Lockdown Vivasayi சேனலிற்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். நான் உங்கள் சாரதி. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, manpulu uram, அதாவது இங்கிலீஷில் vermi கம்போஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க, அதை வந்து எப்படி நம்மளே தயாரிக்கிறது அப்படின்றத பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா, நாங்கள் நெல் பயிர் பண்ணுவோம். அதுலேருந்து வர வைக்கோலை வந்துட்டு போர் போட்டு வச்சுருப்போம் மாடெல்லாம் வளர்க்குறதுனால. இதில் வந்து என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து மேலே படுதா போட்டு போத்திருப்பாங்க. இப்போ மழை பெஞ்சதுனால அதுலேருந்து சிந்தின வைக்கோல் வந்துட்டு அந்த மழை தண்ணியில் ஊறி ஒரு மாதிரி அப்படியே மக்கிருச்சு. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து ஒரு டீசல் can பழசு. அது வந்துட்டு ஓட்டை இருந்ததுனால அதையும் நான் வந்துட்டு இந்த யூஸ் பண்ணிட்டேன். இப்போ நான் கையால் எடுத்து போடுறேன் பார்த்தீங்களா, இந்த மண்ணே வந்துட்டு கொஞ்சம் உரம் மாதிரி தான் இருக்குது. இது டேரெக்டாக கூட நம்ம யூஸ் பண்ணலாம். ஆனால் vermicompost செய்யணுன்றதால இதோ பாருங்கள், இதோ ஒரு மண்புழு வந்து உள்ளே போச்சு, நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோவில் நிறைய இருக்கும், நீங்களே பாருங்கள். இதை மாதிரி உங்கள் வீட்லேயும் மக்கின குப்பைகள் இருக்க இடத்த நீங்கள் வந்து பார்க்கலாம். அதை எடுத்து கூட நீங்கள் manpulu uram தயாரிச்சுக்கலாம். இப்போ இதிலலாம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல உரமாக இருக்க மண்ணுனால சீக்கிரமாக வந்து vermi கம்போஸ்ட்டாக இது வந்து மாறிடும். மண்புழுவும் கொஞ்சம் சத்தாக வந்துட்டு vermicompost தயார் பண்ணி தரும். இதுவே நீங்கள் சாதாரணமான மண் அந்த மாதிரி போட்டிங்கன்னா கூட வந்து சாணம், இந்த புழுக்க அதெல்லாம் சொல்லுவாங்கள்ல, அதெல்லாம் வந்து நீங்கள் சேர்த்துக்கிட்டிங்கன்னா இன்னும் நல்ல கொஞ்சம் ஹெல்த்தியான vermicompost கிடைக்கும். செடியும் நல்லா வளரும் அந்த உரத்தை போட்டிங்கன்னா. அதை பாருங்கள், மண்புழு எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள்.
உங்களுக்கு அப்படி சப்போஸ் நான் கையால் எடுத்த மாதிரி எடுக்க வரல அப்படின்னு சொன்னால், இந்த மாதிரி நீங்கள் ஏதாவது ஒரு ஆப்ஜெக்ட் யூஸ் பண்ணி கூட நீங்கள் வந்து vermi கம்போஸ்ட்காக மண்புழு எடுத்துக்கலாம். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நீங்களே பாருங்கள் எவ்வளோ மண்புழு இருக்குன்னு இந்த இடத்துல. அதை பாருங்கள், மண்புழு குட்டிலாம் இருக்குது, எவ்வளோ இருக்குது பாருங்கள். இது எல்லாத்தையுமே அப்படியே எடுத்து இந்த மாதிரி ஒரு கேனோ இல்லை ஒரு வாளியோ அது உள்ளே நீங்கள் போட்டுக்கணும். போட்டுட்டு நீங்கள் மண் வந்துட்டு உங்களுக்கு வந்து சத்து கம்மியாக இருக்குது அப்படின்னு சொன்னால் உரம் இருக்கு இல்லையா, அந்த மண் மாட்டு சாணம் அதெல்லாம் சொல்லுவாங்கள்ல, அதெல்லாம் கொஞ்சம் சேர்த்துட்டு அது மேலே கொஞ்சமாக தண்ணி தெளிச்சிட்டு, கொஞ்சமாக தான் தெளிக்கணும், ரொம்ப ஊறுற அளவுக்குலாம் தெளிக்கக்கூடாது. தெளிச்சிட்டு ஒரு அந்த நெல் சாக்கு சொல்லுவாங்க, இல்லை உங்களுக்கு வந்துட்டு காட்டன் துணி, இந்த மாதிரி எதால் மூட முடியுமோ. மண்புழுக்களுக்கு வந்து வெளிச்சம் ஒத்துக்கவே ஒத்துக்காது. மூடுற மாதிரி ஒன்று எடுத்து நீங்கள் வந்து மூடி வச்சுக்கோ. ரொம்ப நிழல் பாங்கான இடத்துல தான் மண்புழு வந்து நல்ல உரத்தை ரெடி பண்ணி தரும். இப்போ நீங்கள் வந்து பாருங்கள் எவ்வளோ சத்தான மண்புழுவாக இருக்குது அப்படின்னு. இதெல்லாம் வந்து இந்த வீட்டு உரத்துலேயே இந்த மணலில் தயாரான மண்புழுக்கள். இந்த பாருங்கள் எவ்வளோ நீட்டாக வளர்ந்துருக்குன்னு. உங்களுக்காக தான் நான் இதை வந்து எடுத்து கேனில் வெளியில் வச்சுருந்தேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும் இந்த மண்புழு வந்து எவ்வளோ ஹெல்த்தியாக இருக்குது அப்படின்னு. சரி, நம்ம இதை தொந்தரவு பண்ண வேணாம், இதை திருப்பி கேன்குள்ளேயே போட்டுருவோம். நீங்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மண்புழுக்கள் வந்து உங்கள் வீட்டில் எங்கே கிடைக்குதோ அதை எடுத்து இந்த மாதிரி மண் அப்புறம் உரம் அதெல்லாம் சேர்த்துட்டு போட்டு மூடி வச்சு ஒரு 30-45 நாள் வரைக்கும் அப்படியே விட்டீங்க அப்படின்னு சொன்னால் அதுவே வந்துட்டு உங்களுக்கு இது எவ்வளோ கெட்டியாக இருக்குன்னு பார்த்துக்கோங்க இந்த மண். இதை வந்துட்டு நீங்கள் 45 நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா, நான் இன்னொரு வீடியோ எடுத்து போடுறேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே தூள் தூளாக ஒரு மாதிரி நல்லா அப்படியே பொல பொலன்னு கையிலே எடுக்கிறதுக்கு அப்படியே பவுட்ரு மாதிரி அப்படி இருக்க மாதிரி வரும். அதை வந்துட்டு நீங்கள் எடுத்து செடியில் வந்துட்டு கொஞ்சம் மண்ணை சைடில் எடுத்துட்டு அதை போட்டு அதை மூடினீங்க அப்படின்னு சொன்னால் செடி நல்லா வளரும். நீங்கள் வந்து மாட்டு சாணத்தை டேரெக்டாக யூஸ் பண்ணக்கூடாது. உரம் அப்படின்னா இதுதான் வந்து உரம், நல்லா பார்த்துக்கோங்க. இப்போ நான் எடுத்து காட்டுறேன் உங்களுக்கு.
மாட்டு சாணத்தை டேரெக்டாக போட்டிங்கன்னா அது வந்து உரமாக இருக்காது. உரம்னா எப்படி இருக்குன்னு பாருங்கள். மாட்டு சாணத்தை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ இதில் வருது பார்த்தீங்களா, இது எப்படி இருக்குன்னு பாருங்கள். கலரே வேறு மாதிரி மாறி இருக்கும். இதுதான் வந்துட்டு நல்ல உரம். இதை வந்துட்டு நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு வர வெர்மி கம்போஸ்ட்டும் நல்ல சத்துள்ளதாக வரும். அதே மாதிரி எர்த்வார்ம்ஸும் வந்துட்டு நல்லா கொஞ்சம் எஃபெக்டிவாக பண்ணும். டேரெக்டாக மாட்டு சாணத்தில் எர்த்வார்ம்ஸ் அவ்வளோ வராது. ஆனால் இந்த மாதிரி கொட்டி வச்சிருக்க இடத்துல பார்த்தீங்கன்னா எர்த்வார்ம்ஸ் வரும். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்துட்டு ஃபுல்லாக ரெடி பண்ணி வச்சுருக்கோம். ஓரளவுக்கு செட்டப் நம்ம ட்ரை பண்ணி பார்க்கறதுக்காக தான் ரெடி பண்ணியிருக்கோம். அதனால்
இதை பற்றி உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கூட நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிங்கன்னா நம்ம ரெக்டிஃபை பண்ணிடலாம்.
இப்போ வந்துட்டு நிறைய பேர் சொல்லுவாங்க விவசாயத்தில் வந்து வேஸ்ட் மெட்டீரியல்ஸ் அப்படின்னு எதுவுமே இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு. அதே தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ஈரமான வைக்கல் எல்லாத்தையும் நம்ம வந்துட்டு இந்த ட்ரெய்லரில் ஏற்றிட்டு வந்து இங்கே கொட்டிட்டோம். இதை இப்படியே விட்டு இதில் ஒரு 5-6 மண்புழு போட்டு விட்டுட்டோம் அப்படின்னு சொன்னால் இப்போ வந்துட்டு கதிர் வர ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் கொஞ்ச நாளில் வந்து அரப்பு வந்துடும். இதை வந்துட்டு இப்படியே விட்டுட்டோம் அப்படின்னு சொன்னால் இதுலேருந்து வர vermi compost வந்து அப்படியே நம்ம எடுத்து பக்கத்தில்
இடத்துல வந்துட்டு நம்ம ரீயூஸ் பண்ணிக்கலாம். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். நன்றி.